அன்புள்ள சகோதரர்களே, திரு ஞானிகளின் விழாவை, அதாவது மூன்று அரசர்கள் விழா என்றெல்லாம் சொல்வோம். அந்த நாளுக்கு ஆங்கிலத்தில் எபிஃபனி, திருக்காட்சி விழா என்று நாம் சொல்கிறோம். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை விட மூத்த சகோதரர்கள் நாடகம் நடித்து ஏரோது தன்னுடைய அரண்மனையில் இருந்த அறிஞர்களை பார்த்து கேட்கிறான், இது ஒரு அதிசயமான நட்சத்திரம் தோன்றியிருக்கிறது, இதன் பொருளை நீங்கள் கூற முடியுமா? உங்களுடைய ஞானத்தில் இதன் பொருளை கண்டு எனக்கு சொல்ல முடியுமா என்று கேட்கிறான். அதை நாங்கள் நாடகமாக நடத்தினோம். நான் சிறுவனாக இருக்கும்போது பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்போது பெரியவர்கள் நடித்த நாடகத்தை பார்த்து கேட்டு கற்றுக்கொண்டதை இப்போ நான் பாடுகிறேன். சகோதரர் பெர்னாண்டஸ் அவர்கள் மிருதங்கம் வாசிக்கிறார்கள். அதிசயம் மீது எதற்கோ, அதிசயம் இது எதற்கோ அறியேன், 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 அதிசயம் இது எதற்கோ. வரிசையாக தோன்றும் வானில் நட்சத்திரத்தில் புதுசாக ஒன்று தோன்ற புதுமையாயிருக்குதே. வரிசையாக தோன்றும் வானில் நட்சத்திரத்தில் புதுசாக ஒன்று தோன்ற புதுமையாயிருக்குதே. இது சமாச்சாரம் அதை எடுத்துமே உரைத்திட, இது சமாச்சாரம் அதை எடுத்துமே உரைத்திட, இது சமாச்சாரம் அதை ஒலித்துமே உதைத்திட, அதி சீக்கிரமாய் சென்று அழைத்து வந்தாசிரியை அதிசயம் இது எதற்கோ அறியேன், அதிசயம் இது எதற்கோ அறியேன், அதிசயம் இது எதற்கோ.